சொல்கிறாங்க. நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நடவடிக்கை எடுப்பார், அரசு அலுவலர்களும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள், பொதுமக்களும் உங்களை பற்றி ஆக நல்ல மனிதர், நல்லவர், வல்லவர், இளையவர், இனியவர், முடிவெட்டும் சமூகத்தை சேர்ந்தவர், ஏழ்மையானவர் அப்படி என்று பொதுமக்களை விசாரிக்கும் பொழுது அதை சொன்னார்கள். இப்பொழுது அரசு அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு உங்களுக்கு நீதி வழங்கினால் மக்களுக்கும் உங்களுக்கும் சமூக ஆர்வலராக எங்களுக்கும் நல்ல வழியாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் திருவனந்தபுரத்தில் இப்போ முடிதிருத்தும் நிலையம் வச்சு நடத்தியிருக்கிறேன். என்னுடைய அப்பாவோட சொந்த நிலத்தை வேறு ஆள் பட்டா போட்ட சுப்பிரமணியன் என்பவர் என்னுடைய நிலத்தை 2 பேர்கிட்ட போலி பட்டா தயார் பண்ணி விற்றுட்டார். என்ன கல் போட்டிருக்காங்களேன்னு போய் கேட்டேன். உங்கள் இடத்த விற்றாச்சு அப்படின்னு சொன்னாங்க. விஓக்கிட்ட போய் கேட்டேன். நீங்கள் போய் பெரிய அதிகாரிகளை பாருங்கள் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஆட்சியர் அவர்களுக்கு, புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர்களுக்கு மனு கொடுக்க வந்தேன்.
நான் சொல்லட்டுமா?
என்னுடைய
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக முதல்வர் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தமிழக முதல்வர் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் அரசு அதிகாரிகளே மற்றும் ஊர் பொதுமக்களே, திருவரங்குளத்தில் சலூன் கடை வைத்து நடத்தும் திரு முத்து என்பவர் நல்ல மனிதர். அவங்க தகப்பனார் பூர்வீக சொத்தாக வாங்கி அவருக்கு கொஞ்சம் நிலம் சேர்த்து வீட்டு வசதி செய்து கொடுத்தார். அதை அவரும் அனுபவிக்காமல் இவருக்கு தெரியாமல் அந்த இவருக்கு போட்டியாக உள்ளவர்கள் அல்லது ஏமாற்று பேர்வழிகள் தன்னை தரம் தாழ்த்தி கொண்டு அந்த இடத்தை வேறு பட்டா போட்டு அவருக்கு கிடைக்க விடாமல் செய்கிறார்கள். அதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் அவருக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அவருக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று மிக பணிவுடனும் தாழ்மையுடனும் வேண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு நீலம் பண்பாட்டு மையம் மருத்துவ இனத்தை இது முடிவெட்டுவர் அம்பட்டையர் என்று சொல்வார்கள், அந்த இனத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் அவர்கள் சிறுக சிறுக குருவி சேமிக்கும் அளவுக்கு சிறுக சிறுக சேமித்து அவங்க அப்பா தன்னுடைய பையனுக்கு வேண்டும் என்று அந்த ஒரு வீட்டையும் இடத்தையும் காண்பித்து பூர்வீகமாக அனுபவித்து வந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு தெரியாமையே இந்த போட்டியாளராக அவர்களுக்கு வேண்டியவரே பக்கத்தில் உள்ளவர்கள், அவர்கள் பங்காளிகள், ஊர்க்காரர்கள் இப்படி செய்கிறார்கள். அவர்களுக்கு நீதியை அரசு அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு அவர்களுக்கு தக்க நீதி கிடைக்கும்படி, திரு முத்து அவர்களுக்கு நீதி கிடைக்கும்படி செய்ய வேண்டுமென பணிவுடன் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இவர் இதே மன உளைச்சலாக உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு இல்லாமல் தவித்து வருகிறார். பெரும் அவைக்குள்ளாகியும் கால் நடக்க முடியாமலும் பேச முடியாமலும் இருக்கிறார். இதனால் நாங்கள் பேச வேண்டிய பொது நலன் கருதி சமூக ஆர்வலர்கள் பேசும் நிலை நிலையாக நாங்கள் பேசுகிறோம். எனவே இது அரசு அதிகாரிகள் நேரடி பார்வையிட்டு இவருக்கு முத்து அவர்களுக்கு திருவரங்குளத்தில் நீதி கிடைக்கும்படி செய்ய வேண்டுமாய் மிக பணிவுடனும் தாழ்மையுடனும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். உண்மை ரெக்கார்டு, அதுக்கு தகுந்த நடவடிக்கை நாங்கள் என்ன வேணாலும் ரெக்கார்டு இருக்குது, ரெக்கார்டு இருக்குது.
ரெக்கார்டு தான் இருக்குது கையில்.